This video is sponsor is BuyMote E-Shopping. இதில் வந்து நமக்கு ஆன்லைன் பர்ச்சேஸில் நம்மளுக்கு என்னென்ன இப்போ வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே வந்து கிடைக்கும். இதில் வந்து welcome kids எல்லாம் கொடுக்குறாங்க. அதில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே 1099லேயே கிடைக்குது. அப்புறம் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இதுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு வந்து கிடைக்குது. அது பாருங்கள், நிறைய டிஸ்கவுண்ட்டோட கொடுக்குறாங்க. அதனால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். இது வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் தான். லிங்க் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குன்னு நல்ல ஒரு ப்ராடக்டாக கிடைக்கும்.
இந்த வீடியோவில் எதை வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு உடலுக்கு அதிகமான கால்சியம் சத்து எது தரப்போகிறது அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். பால் வந்து நம்மளுக்கு கால்சியம் சத்து அதிகமாக தருகிறது என்பது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பாலை தவிர நம்மளுக்கு நம்மளோட உணவில் சேர்க்க வேண்டிய கால்சியம் சத்து உள்ள அதிகமாக நிறைந்த பானங்களை பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க இந்த வீடியோவில் வந்து பாலை விட அதிகமான கால்சியம் சத்து நமக்கு எது கொடுக்கிறதுங்கிறத பற்றி பார்ப்போம் ஒவ்வொன்றாக.
பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு தேவையான கால்சியம் சத்து கொடுக்கறதுக்கு பாதாம் மற்றும் கீரை பானம்னு சொல்லப்படுகிறது. பாதாம் மற்றும் கீரை இரண்டுமே நமக்கு கால்சியம் சத்து நிறைந்த உணவுகள் ஆகும். இவற்றில் நம்ம வந்து லவங்கப்பட்டை, ஜாதிக்காய் மற்றும் பாலுடன் கலந்து இதை வந்து தயாரிக்கலாம். நம்ம இதை நம்ம வந்து முதல்ல பாலுக்கு பதிலாக இந்த மாதிரி பானங்களை அருந்துவதால் நமக்கு வந்து மிகவும் கால்சியம் சத்து அதிகமாகவே கிடைக்குது. மோதியாக கருதப்படுகிறது. இது ரெண்டுமே நம்மளுக்கு வந்து உடம்புக்கு அதிகமான சக்தியை கொடுக்குது. இதை வந்து நம்ம ஒரு பானமாக தயாரித்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதை எப்படி தயாரிக்கிறதுனா, பாதாம் மற்றும் கீரை ரெண்டையுமே சேர்த்துட்டு அதை கூட லவங்கப்பட்டை, ஜாதிக்காய் மற்றும் பாலுடன் கலந்து நம்ம வந்து இந்த பானத்தை வந்து தயாரிக்கலாம். இதுலேயும் நம்மளுக்கு பாலை தவிர மிகவும் அதிகமான கால்சியம் சத்தும் நிறைய ஊட்டச்சத்துக்களும் நம்மளுக்கு வந்து இந்த பானம் மூலமாக நம்மளுக்கு வந்து கிடைக்குது. மேலும் அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தயிர் மற்றும் சியா விதை பானம். ஒரு கப் தயிரில் 2 மற்றும் 3 தேக்கரண்டி சியா விதைகள், ஒரு கைப்பிடி ஊற வைத்த பாதாம் மற்றும் ஒரு தேக்கரண்டி பேரிச்சம்பழ வெல்லம் ஆகியவற்றை சேர்த்து மென்மையான கலவையை உருவாக்கி அருந்தலாம். இதுலேயும் வந்து நமக்கு பாலை விட அதிகமான கால்சியம் சத்து வந்து இந்த பானங்களையும் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. ஒரு கப் தயிரில் வந்து சியா விதைகள், அப்புறம் ஒரு கைப்பிடி ஊற வைத்த பாதாம் மற்றும் பேரீச்சம்பழ வெல்லம் ஆகியவற்றை சேர்த்து பானம் வந்து தயாரிக்கலாமா. இந்த பானத்தை நம்ம தயாரித்து நம்ம சாப்பிட்டோன்னா அதிகமான கால்சியம் சத்து வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குது. பார்த்திங்கன்னா தயிர் மற்றும் 2 கரண்டி சியா விதை, ஒரு கப் தயிரில் வந்து 2 கரண்டி சியா விதை, அப்புறம் ஒரு கப் பாதாம், ஒரு கைப்பிடி பாதாம் ஊற வைத்தது, தேக்கரண்டி பேரிச்சம்பழ வெல்லம் ஆகியவற்றெல்லாம் சேர்த்து வச்சு இந்த பானத்தை தயாரித்தோம்னா நம்மளுக்கு பாலை விட அதிகமான கால்சியம் சத்து வந்து நம்மளுக்கு அதிகமாகவே நம்மளுக்கு கிடைக்குது. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது எது, என்ன மில்க்ஸில் வந்து நமக்கு அதிகமான பாலை விட அதிகமான கால்சியம் சத்து கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஸ்மூத்தி. ஆரஞ்சு மற்றும் ஊட்டச்சத்து, ஆரஞ்சு வந்து நமக்கு ஊட்டச்சத்து அதிகமாக தருகிற ஒரு களஞ்சியமாகவே இருக்கிறது ஆரஞ்சு பழம். அதில் வந்து நம்ம கேரட் மற்றும் ஆரஞ்சு, பேரிச்சம்பழம், தயிர் மற்றும் சியா விதைகள் கலந்து வந்து நம்ம உடலுக்கு நன்மை பயக்கும் பானமாக தயாரித்து வந்து நம்ம வந்து இந்த பானத்தை அருந்தலாம். இதில் வந்து கேரட், ஆரஞ்சு, பேரிச்சம்பழம், தயிர் மற்றும் சியா விதைகள் கலந்து இருக்கிறதுனால கால்சியம் மற்றும் நம்மளுக்கு உடலுக்கு நன்மை தரும் தாதுக்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. பிற பொருட்களும் நம்ம உடலுக்கு வந்து நல்லது நிறைய வந்து கிடைக்குது இது இந்த மாதிரி பானங்களால். இது வந்து பாலை விட நம்மளுக்கு அதிகமான சத்துக்களை வந்து நமக்கு வந்து கொடுக்கிறது. இது வந்து ஆரஞ்சு ஸ்மூதி அப்படிங்கிற இந்த பானம் வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்லதை உடலுக்கு வந்து அளிக்கிறது. கால்சியம் சத்தை பாலை விட அதிகமான கால்சியம் சத்து வந்து இதுலேயும் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அத்தி மில்க் ஷேக். இந்த ஷேக்கை தயாரிப்பது மிகவும் எளிதுன்னு போட்டிருக்காங்க. 2 இல்லாட்டி 3 அத்திப்பழங்களை ஒரு பிளானட்டில் போட்டு பிளானட்டரில் கிளாஸில் பாலுடன் சேர்த்து தயாரிக்கலாமா. பழ சுவை வந்து சில பருவ பழங்களை சுவைக்காக வந்து வேறு சில பழங்களையும் இதில் வந்து சேர்த்துக்கலாமா. அத்தி மில்க் ஷேக் வந்து நமக்கு பாலை விட அதிகமான கால்சியம் சத்தையும் நிறைய சத்துக்களையும் இந்த பானங்கள் குடிக்கிறது. அதிகமான கால்சியம் சத்தை வந்து இந்த சத்துக்கு இந்த மில்க்ஸ் வந்து நமக்கு கொடுக்குது. பாலுக்கு அருந்ததுக்கு பதிலாக கால்சியம் சத்து கிடைக்கிறதுக்கு இந்த அத்திப்பழ மிக்ஸை நம்ம வந்து ஈஸியாக யூஸ் பண்ணி செஞ்சு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குடித்தா நம்ம ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு உடலுக்கும் தேவையான சக்திகள் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழகு ஸ்மூத்தி. இந்த தேவையான ஸ்மூத்தி கோல் கீரை வந்து அன்னாச்சி பழ கீரை, கோல் கீரை மற்றும் அன்னாச்சி பழத்தின் புத்துணர்ச்சியுடன் கலவையை செய்து செய்யலாம். அதாவது அன்னாச்சி பழ கேர்ள் வந்து எப்படி செய்யறதுன்னா, அன்னாச்சி பழம் மட்டும் கோல் கீரையை வச்சு இந்த பானத்தை வந்து நம்ம தயாரிக்கலாம். இது வந்து உடலுக்கு நன்மையை பயக்கும் தாதுக்கள் வந்து இதில் வந்து அதிகமாக இருக்குது. கால்சியம் சத்தை விட அதிகமான தாதுக்கள் மற்றும் நம்மளுக்கு நன்மை செய்யும் தாதுக்கள் வந்து அதிகம் உள்ளது. இதுவும் ஒரு பானம், அன்னாச்சி பழம் கோல் பானம். இது வந்து அன்னாச்சி பழத்தையும் கோல் கீரையை வச்சு இந்த பானத்தை தயாரிக்கிறதுனால கால்சியம் சத்து நம்மளுக்கு வந்து அதிகமாகவே கிடைக்கிது. பாலை விட அதிகமான கால்சியம் சத்து வந்து இந்த பானத்துலேயும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதனால ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாம் இந்த வீடியோவில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, இஞ்சி டீ பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இஞ்சி டீயில் வந்து எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகவே இருக்குது. மேலும் எலும்புகளுக்கு இதம் அளிக்கிறது. புதிய இஞ்சி துண்டுகளை வெந்நீரில் வந்து ஊற வைத்து இஞ்சி டீயை தயாரிக்கலாம். இதை கூட வந்து தேன் மட்டும் எலுமிச்சை பழம் சேர்த்தா இன்னும் வந்து இஞ்சி டீ வந்து நம்மளுக்கு சுவையானதாகவே கிடைக்கும். இஞ்சி டீயினால் நம்மளுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கிது. அதோட இல்லாமல் பாலை விட அதிகமான சத்துக்கள் வந்து இந்த பானத்தில் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குது. அதனால பாலுக்கு பதிலாக இது எல்லாத்தையும் அளந்தாலே நம்மளுக்கு கால்சியம் சத்து வந்து அதிகமாகவே நம்மளுக்கு நிறைந்த உணவு பானம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். கால்சியம் சத்து பாலை விட அதிகமான கால்சியம் சத்து வந்து இந்த இஞ்சி டீலையும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். க்ரீன் டீ பற்றி நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். க்ரீன் டீ செய்கிறதுனால நம்மளுக்கு இப்போ உடம்பு வந்து ஃபிட்டாக இருக்கும், நிறைய சக்திகள் கிடைக்குங்கிறத பற்றி நம்மளுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். அதனால நம்ம வந்து க்ரீன் டீயில் நம்மளுக்கு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். க்ரீன் டீ இருந்ததால் நம்மளுக்கு உடல் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கால்சியம் சத்து வந்து அதிகமாக பூர்த்தியாக அடைகிறது. இது வந்து எலும்புகளை வந்து வலுவாக வைத்திருக்கிறது. மேலும் எலும்புகள் தேய்மானத்தை வந்து க்ரீன் டீ வந்து கட்டுப்படுத்துதான். அதனால தான் க்ரீன் டீ அருந்துவது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. க்ரீன் டீ வந்து அருந்துவதனால நம்மளுக்கு உடம்புக்கு நிறைய சத்து, கால்சியம் சத்து அதிகமாகவே கிடைக்குது. பாலை விட அதிகமான சத்துக்கள் மற்றும் அதிகமான ஆற்றல் வந்து இந்த க்ரீன் டீ மூலமும் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. இது வந்து க்ரீன் டீ குடிப்பதனால நம்மளுக்கு எலும்புகள் வந்து வலிமையாக வருகிறது. மேலும் எலும்பு தேய்மானத்தை கட்டுப்படுத்துகிறது. இதனால நம்மளுக்கு க்ரீன் டீ அருந்துவதனால நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் வந்து நமக்கு இங்கே இதன் மூலம் கிடைக்குது.
இந்த 9 பாலை தவிர்த்துட்டு இந்த 9 பானங்களை அருந்தினால் நம்மளுக்கு கால்சியம் சத்து வந்து அதிகமாகவே வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதனால இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நம்மளுக்கு. மேலும் இந்த வீடியோவை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை உங்களுக்கு வந்து நாங்கள் போட முடியும். நிறையா சத்துள்ள பொருட்களை வந்து நம்ம வந்து இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.